அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்த கடகராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களோ கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, இந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நற்பலனாக அமையும், எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்தால் ஆபத்தில் இருந்து நீங்கள் தப்பித்துக்கலாம் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனையாக இருக்குதா, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, லாபம் இல்லாமல் நஷ்டத்திலே தொழில் போயிட்டுருக்கா, எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உங்கள் ஜாதக ரீதியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 30 நாட்களும் உங்கள் ராசியில் கிரகநிலை பொறுத்து பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி, ராகு, லாபஸ்தானத்தில் சந்திரன், அயன சைன போகஸ்தானத்தில் குருன்னு கிரகநிலை அமைந்திருக்குங்க. இந்த கிரகநிலையால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்க போகுது. மேலும் உங்களுக்கு கோபம், வேகம் இந்த நேரத்தில் இருக்கும். மற்றவங்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். நண்பர்களிடம் பகை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. பிடிவாதத்தை விட்டு விடுவது இப்போதைக்கு காரிய வெற்றிக்கு உதவுங்க. வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். அதே போல எதிலும் திருப்தி இல்லாத மனநிலையும் இருக்குங்க. பயணம் மூலம் சாதகமான பலன் உண்டு. கடித போக்குவரத்து நன்மையை தரும். தொழில வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக கூட வருங்க. எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கக்கூடிய தெம்பு இந்த நேரத்தில் இருக்கு. புது வியாபாரம் தொடர்பான காரியங்களை சாதகமாக முடியும். அதே போல உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக வர வாய்ப்பிருக்கு. நிதானமாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களோடு சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் உண்டாகும். குடும்ப விவகாரங்களை சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் நீங்கள் இந்த நேரத்தில் சமாளித்துடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இருக்க ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுத்துடுங்க. மேலும் இந்த நேரத்தில் பிள்ளைகளோடு கோபமாக பேசாமல் நிதானமாக பேசுவதும் நல்லது. வாகன வசதி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவங்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. நீண்ட தூர தகவல்கள் இப்போது நல்ல தகவலாக வந்து சேரும். இதிலோ கொஞ்சம் நிதானமாக இருப்பதும் நல்லது. கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு உண்டு. எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். பொறுப்புகள் இந்த நேரத்தை கூடுதலாக தாங்க இருக்கும். திறமை வெளிப்பட வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா உங்களை பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து உங்கள் கட்சியில் சேருவாங்க. மேலிடத்துல நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் உண்டாகும். ஒப்பந்தங்களை நல்ல முறையில் வரத்து இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் இந்த நேரத்தில் உயரும். மாணவர்களுக்கு பதற்றம் கொள்ளாமல் நிதானமாக இந்த நேரத்தில் பாடங்களை படிப்பது நல்லது.
சக மாணவர்களால் அனுகூலம் உண்டு. அதே போல் உங்களுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் சற்று இழுபறிக்கு பின்னாடி தான் நடக்கும். கொஞ்சம் சிரமம் எடுத்தால் மிக சிறப்பாகவே நடத்தி முடிக்கலாம். முக்கிய முடிவுகளை குடும்ப பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு எடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வளர்ச்சி பெறக்கூடிய பழைய பாக்கிகளும் வசூலாகக்கூடிய நேரமாக இருக்கு. மேலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்பட சம்பவங்கள் நிகழ இருக்கு. இழந்த சொத்து மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும். காரியத்தை கச்சிதமாக இனி செய்து முடிக்கக்கூடிய திறமையும் வந்து சேருங்க. தடைப்பட்ட காரியங்களில் பார்த்தீங்கன்னா தடை நீங்கி நன்றாக இனி நடக்க தொடங்கும். வாக்கு வன்மையால் நன்மைகள் உண்டு. தெய்வ சிந்தனை இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். பண பிரச்சனையும் தீர்ந்துடுங்க. அதே போல் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைத்திடுங்க. வாகன யோகம் இருக்கு. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இந்த நேரத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும். பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக சில பணிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். தேவையான வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த நேரத்தில் கடகராசிகளுக்கு சந்திரன் லாபத்தில் அமர்ந்திருப்பதால உங்களுக்கு தேவையான வசதிகளை மேம்படுத்தி கொள்ளலாம். சில விஷயங்களை முடிவெடுக்கும் போது மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. எடுத்த முடிவுகளை எடுத்தாலோ பாசிட்டிவ் சிந்தனை வைத்துக் கொள்வதும் நல்லது. நிதிவரவு நன்றாக இருக்கு. பதவி உயர்வும் இந்த நேரத்தில் உண்டு. வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி காணப்படும். நன்மைகள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பதால முன்கோபத்தை இந்த நேரத்துல தவிர்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத சேதாரம் உங்களுக்கு தான். இரண்டுக்கு உரிய சூரியன் ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பதே செவ்வாயோடு சேர்ந்திருப்பதோ உங்களுக்கு திடீர் வருமானத்தையும் அபரிவிதமான வருமானம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மேலும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கிடைக்கும். நல்ல வருமானத்தோடு கூடிய வேலையும் கிடைக்குங்க. குழந்தைகளுக்கு பேச்சில் கொஞ்சம் இந்த நேரத்தில் தடுமாற்றம் ஏற்படலாம். சூரியன் செவ்வாயோடு சேர்வதால சிலருக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகமும் உண்டாகுது. வீட்டினால் வருமானம் ஏற்படும். வீட்டு கடன்கள் கைக்கு வந்து சேரும். அதே போல் புதிய வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல வேலையாக கிடைக்குங்க. அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. மேலும் நாளுக்கு உரிய சுக்கிரன் 6ல் இருப்பது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கார் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. மூணாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 6ஆம் இடத்துல இப்போது அமர்ந்திருப்பதால இன்டர்வியூ அட்டன்மெண்ட் செய்தால் கண்டிப்பாக நிச்சய வேலை உண்டு. அடுத்து உங்களுடைய பேச்சாளர் சில எதிரிகள் முளைக்கு வாய்ப்பு இருக்கு. ஜாமீன் கையெழுத்து புதிய ஒப்பந்தங்களை இந்த நேரத்தில் கையெழுத்து இடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். விரயத்தில் குரு பகவான் இருக்கும்போது கடனுக்காக நீங்கள் ஆவணங்களை படித்து பார்க்காம கையெழுத்து போடுவதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மேலும் கடன் தவணைகளை இருந்து ரொம்ப கவனமாக இருப்பதும் நல்லது. அதே போல் புதிய விஷயங்களை படிக்கவும் கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கே. வாகனங்களை பழுது பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க.
சிறிய சிறிய செலவுகள் நிவர்த்தி செய்து கொள்வீங்க. பெண்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு உண்டு. செவ்வாயும் 6ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால் உடம்புல உங்களுக்கு விட்டமின் சி குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ரத்தத்தில் குறைபாடு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குன்னு. ஆரோக்கியத்தில் இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ல் சுக்கிர இருப்பதால் மனைவியுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகிடுங்க. பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டு. சரக்குகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உழைப்பு இனி அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குபவராக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. எவ்வளவோ திறமையாக இந்த நேரத்தில் செயல்பட்டாலும் மெத்தனமாக போக்கு உண்டாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்களை திட்டமிட்டபடி மேற்கொள்ள முடியாத நிலை கூட உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலுவலக வேலைகளால் டென்ஷன் உண்டாகும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோடு செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் இனி நீங்கும். மேலும் குழந்தைகள் உங்கள் சொல்லுபடி நடப்பது உங்கள் மனதுக்கு மன மகிழ்ச்சி அளிக்குங்க. துறையினருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலமாக இது அமைந்திருக்கு. வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு வருங்க. உங்கள் திறமைகளுக்காக அங்கீகாரம் உண்டு. நண்பர்களுக்கான அனுகூலம் உண்டு. உங்களுக்கு கீழே வேலை செய்பவங்க உங்களுக்கு உண்மையாக இனி இருப்பாங்க. அதிக ஆர்வத்தோடு வேலை செய்பவங்க முன்னேற்றம் உண்டு. மாணவர்களுக்கு கல்வி விளையாட்டுல இருக்கக்கூடிய போட்டிகள் நீங்கும். கல்வி பற்றிய கவலை அதிகரிக்கும். திடமான மனதோடு படிப்பது வெற்றியை தரும். தொடர்ந்து உங்கள் ராசியில் வரக்கூடிய நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைவருடைய கவனத்தை இனி ஈர்ப்பீங்க. உங்களது பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக செய்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டே. அடுத்தவங்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. நோய் நீங்கி இனி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தால செலவும் கூட ஏற்படலாங்க. அடுத்ததாக வரக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் பிடிக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டியும் பெறுவீங்க. பதவி உயர்வு இந்த நேரத்தில் உண்டு. குடும்பத்தில் நிம்மதி மற்றும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய செயல்களால் பெருமை அடைவீங்க. உதவி கேட்டு உங்களை நாடி வருவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து தந்து அவங்க மனதை குளிர் வைப்பீங்க. அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களுடைய உதவி இந்த நேரத்தில் கிடைத்திருக்கு. நண்பர்களுடைய பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த தகவல்களை நல்ல தகவலாக வந்து சேருது. விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கான மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவங்களை பேசும்போது இந்த நேரத்தை கோபத்தை குறைத்து கொள்வதும் நல்லது. அதே போல் எவ்வளவு பார்த்திங்கன்னா கோபமாக இருந்தாலும் யாரிடமும் காமிக்காதீங்க. அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்து கொள்ளாமல் இருக்கணும். கட்சி தலைமையில் ஆதரவு கிட்டோ கட்சி மேல்மட்டத்தில் அலைக்கழிக்கப்படுவீங்க. மேலும் கலைத்துறையினருக்கு படைப்புகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும், நல்ல வரவேற்பும் கிடைக்கணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு முருகன் பிடிக்கும்னா ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.